நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கஸ்டர்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வச்சு ஒரு சிம்பிளான ட்ரிங்க் தான். ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இதுக்கு சப்ஜா எடுத்துக்கலாம். சப்ஜா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஊற வச்சுக்கலாம். சப்ஜா இல்லைன்னா சியா சீடு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ பாதாம் பிசின் அது ஒரு 6 எடுத்துகிட்டு இதை ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வைக்கணும். இது நல்ல ஹெல்த்தியானது குழந்தைகளுக்கு. வெயிலுக்கு வந்து பாதாம் பிசின் ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இப்போது ஜவ்வரிசி 1/4 கப் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து நல்ல உடல் வலிமையை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சாஃப்டாக ஊறிடணும். தண்ணியை வடிச்சிடலாம். பால் வந்து ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கலாம். பால், தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை முதல்ல நம்ம காய வைக்கணும். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகணும் அப்படின்னுலாம் அவசியமே இல்லை. இது வந்து கஸ்டர்டாக இருந்தால் ஓகே. நாம் பண்ண போகிறது ஷர்பத். ஸோ அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஏன்னா கீழே அடிப்பிடிக்கும். இப்போது கஸ்டர்ட் பவுடர் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் பாலும் ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வேணான்னா மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை போட்டுட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அதாவது நல்லா சாஃப்ட் ஆகணும், அவ்வளோதான். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் இது வெந்துடும். நம்ம என்ன ஊற வச்சுட்டோம். இப்போ சுகர் நான் போடுறேன். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர், ஜாகரி சிரப் இல்லைனா ஹனி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து ஜாகரி சிரப், ஹனியெல்லாம் நீங்கள் ஃபைனலாக தான் போடணும். இப்போ போட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் கடைசியாக வந்து ஊற்றிடுங்க. சுகர் வேணால் சுகர் இப்போவே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கஸ்டர்ட் மிக்சர் அதை வந்து போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் மட்டும் இது குக் ஆனால் போதும். ஸ்லைட்டாக மட்டும் திக்காகும். அதுவே ரொம்ப நல்லது. நீங்கள் ரொம்ப கஸ்டர்ட் பவுடர் போட்டால் ரொம்ப திக்காக இது குடிக்கிற மாதிரியே இருக்காது. அது வந்து ஸ்மூத்தி மில்க் ஷேக் மாதிரி ஆகிடும், ஷர்பத் மாதிரி இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரீசர்லேயோ, ஃப்ரீசர் அப்படின்னா ஒரு 30 மினிட்ஸ், ஃப்ரிட்ஜ்னால் ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கலாம். நல்லா சில்லுன்னு பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சூடாக வச்சிடாதீங்க. ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ சூடாக வைக்கக்கூடாது. இப்போது நம்ம எல்லாமே சில்லுன்னு பண்ணி எடுத்துட்டோம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த டைமில் திக்காகிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஒரு பவுல் இருந்ததுன்னா அதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லாம் தான் 30 மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கணும். இல்லைனா இது வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ரொம்ப திக்காகிடும். இதுக்கப்புறம் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில்னஸ் தேவை தான். தேவைப்பட்டால் இதில் பாதாம் பவுடர், பிஸ்தா இது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எனி ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, திராட்சையோ முந்திரியோ பாதாமோ, அதுக்கப்புறம் மாதுளை, வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். அது எல்லாமே வந்து ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ பாதாம் பிசன், அதுக்கப்புறம் சப்ஜா தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷர்பத். ஸோ இதை ஊற்றிட்டு மேலே நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சும் சர்வ் பண்ணலாம். அதெல்லாம் எதுவுமே வேணான்னா இப்படியே டைரெக்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணால் மேலே ரோஸ் சிரப் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். Chocolate syrup, rose syrup, caramel syrup எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம்.